இருக்கிற இடம் எந்த இடம்னு உங்களுக்கு சொல்லிடுறேன். மரம் வைக்கிறதுனா இந்த இடம் வந்து பயன்படாது, பயன்பாடற்ற ஒரு இடம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்த வந்து நாங்கள் பயன்பாடு கொண்டு வருவோம். எங்களுடைய முதல் கான்செப்ட். இப்போ சில இடங்கள்ல வந்து மரம் வச்சு வளர்ப்பாங்க, அதில் கொண்டு போய் வைக்கிறதோ இல்லை ஒருத்தவங்க தோட்டம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க, அதில் போய் நாங்கள் தோட்டம் போட பண்ண மாட்டோம்.
ஆ வந்து பக்கத்துல
ஒரு இடம் இது எதுக்குமே பயன்படாது, இது குப்பை, அதாவது குப்பை கொட்டி வச்சிருக்காங்க, இந்த இடம் எதுக்குமே
என்ன பேசு. சும்மா சும்மா அங்கே அங்கே அங்கேருந்து பேசு.
அதாவது குப்பை கொட்டி வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, குப்பை கொட்டி வச்சிருந்து இந்த இடம் எதுக்குமே பயன்படாது அப்படிங்கிற இடத்த வந்து நாங்கள் பராமரிச்சு அதுல தான் மரக்கன்று நடுவோம். ஏற்கனவே அதுதான் எங்களுடைய கான்செப்ட். அது அதே மாதிரி தான் இப்போ வந்து பல ஆண்டுகளாக கொட்டப்பட்டிருந்த குப்பைகள் அனைத்து அகற்றப்பட்டு அந்த இடத்துல தான் நேற்று நாங்கள் மரக்கன்று வச்சிருக்கோம். இப்போ அடுத்த வாரம் வந்து அடுத்த ஒரு இடத்துல நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவில் இந்த இடத்துல வந்து எங்களுக்கு குப்பையாக இருக்குது சார், தொடர்ந்து குப்பையாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா நாங்கள் அந்த குப்பையை எடுத்துட்டு அங்கே அந்த இடத்துக்கு, அதாவது அந்த இடத்துக்கு தகுந்த மரங்கள் வைப்போம். நீங்கள் சொல்லுவீங்க சார் மரம் வச்சு நீங்கள் போயிடுவீங்க, ஆடு மேய்ஞ்சிரும் மாடு மேய்ஞ்சிரும் அப்படின்லாம் சொல்லுவீங்க. ஒரு இடம், அந்த இடம் என்ன இடமோ அந்த இடம் தகுந்தாற் போல வைப்போம். இப்போ வந்து ஒரு வெட்ட வெளியாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல மாடுகள் சாப்பிட ஆடு மாடு சாப்பிடாத மரங்கள் வைப்போம். அதே மாதிரி நல்லா வந்து பென்ஸ் நல்லா வந்து ஒரு சுற்றுச்சுவர் எழுப்பின இடத்துல வந்து பல மரக்கன்றுகள் அந்த மாதிரி வைப்போம். முழுக்க முழுக்க நாங்கள் வைக்கிறது வந்து பயன்பாடற்ற ஒரு நிலத்தை வந்து பயன்பாடுள்ளதாக மாற்றுறதான் எங்களுடைய கான்செப்ட். இதுதான்.
சார், ரொம்ப நன்றி சார். வாங்கப்பா.